அதனால அந்த அந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குதோ அதை அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணி என்ன ஒரு நல்ல மனிதரை அதை பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்க போங்க. என்னைய தயவு செஞ்சு என் வாழ்க்கையை வாழ விடுங்க. சீமான் அவர்களே, மீண்டும் சொல்கிறேன், கொஞ்சம் நல்ல ஒரு மனிதராக நீதிமன்றம் சொல்லியிருக்கிறத பண்ணிட்டு என்னையும் தயவு செஞ்சு என் வாழ்க்கையை வாழ விடுங்க.
உச்சநீதிமன்றம் விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்குல சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்டு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற பரபரப்பு உத்தரவை பிறப்பிச்சது. அதனுடைய தொடர்ச்சியாக விஜயலட்சுமி அவர்கள் ஒரு பரபரப்பு காணொளி ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த காணொளியில சீமான் அவர்களை நான் மன்னிக்க தயார், இதுக்கு முன்னாடி காம்ப்ரமைஸ் அப்படின்னு வந்தப்ப சீமானை சுற்றி இருந்த நபர்களுடைய பேச்சை கேட்டு சீமான் அவர்கள் கோட்டை விட்டு விட்டார். அதனாலதான் உச்சநீதிமன்றம் வரைக்கும் இன்னைக்கு வழக்கு போய் நிக்குது. அதனால சீமான் அவர்கள் இந்த தடவை யாருடைய பேச்சையும் கேட்காமல் சுயமாக முடிவு செய்து தன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், நான் சீமான் அவர்களை மன்னிக்க தயார் என்று சொல்லியிருக்கிறார். மண்டியிடா மானம் வீழ்ந்துவிடா வீரம் என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பாரா, இல்ல பண்றத பண்ணிக்க நான் பாத்துக்கிறேன், கைது தானே நீ செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்காம இந்த பிரச்சனைய ஃபேஸ் பண்ண போறாரா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெள்ள தெளிவா பார்க்க போறோம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, தனிப்பட்ட வாழ்க்கையையும் அரசியலையும் போட்டு குழப்பிக்கிறது தான். அரசியல்ல அண்ணன் சீமான் அவர்களுக்கு மண்டியிடா மானம் வீழ்ந்துவிடா வீரம் அப்படிங்கிற கொள்கை இருக்கலாம், கோட்பாடுகள் இருக்கலாம். அதை வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம பொருத்தி பார்க்கறத விட ஒரு முட்டாள்தனம் இருக்கவே முடியாது. விஜயலட்சுமி அவர்கள் கூட அண்ணன் சீமான் அவர்கள் பழகுனது உண்மையான்னு கேட்டா உண்மை. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அண்ணன் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போனாரு, அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வழக்கு கொடுத்தாங்க, அது வந்து விசாரணைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அண்ணன் சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டு 3 மாதத்துல விசாரிச்சு இந்த வழக்கினுடைய தீர்ப்பை வழங்கணும்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு செல்றாரு. அங்க உச்ச நீதிமன்றம் வந்து விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்குது. அதுக்கப்புறம் விஜயலட்சுமி அவர்களை மனு தாக்கல் செய்ய சொல்லுது. அவங்க மனு தாக்கல் செஞ்சதும் சீமான் அவர்களையும் விஜயலட்சுமி அவர்களையும் 2 தரப்பையுமே மன்னிப்பு கேட்க சொல்லுது. ஆனா இந்த மானங்கெட்ட ஊடகம் என்ன பண்ணுது அப்படின்னா, சீமான் அவர்களை மட்டும் விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க உச்சநீதிமன்றம் அப்படின்னு இவனுங்க உருட்டுறானுங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்னா 2 பக்கமும் தவறு இருக்கும்டா. இப்ப அந்த பெண் தவறு செய்யும் போது இந்த ஆண் திட்டியிருப்பாங்க, அவங்கள மனம் நோக செஞ்சிருப்பாங்க. அதே இந்த பெண்ணுக்கும் பொருந்தும். கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக இந்த விஜயலட்சுமி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தொந்தரவு மேல தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அவதூறுகளை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து நல்ல பிள்ளை மாதிரி மன்னிக்கிறதுக்கு நான் தயார், மன்னிப்பு கேட்க நீ தயாரா, நான் ரெடி, நீங்க ரெடியா அப்படின்னு பேசுறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற நபரை வச்சுதான் இந்த திராவிடம் அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்துட்டு இருந்துச்சு.
குறிப்பாக இவங்க வெளியிடக்கூடிய காணொளிகளை எடுத்து தான் இந்த திராவிட ஓநாய்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. இப்ப விஜயலட்சுமி அவர்கள் அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுதானே ஆகணும் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட. இதே சீமான் அவர்கள் வந்து விஜயலட்சுமி அவர்களை பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணுங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இரண்டு தரப்புல இருந்துமே ஒருத்தரை ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறது தான் வரக்கூடிய 2026 தேர்தலுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம மக்களை சந்திக்கிறதுக்கு வந்து சரியா இருக்கும். நிறைய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் கூட கோவப்படலாம், நீ என்னடா எங்க அண்ணன் சீமான் அவர்களை மன்னிப்பு கேட்க சொல்றதுக்கு நீ யார்ரா அப்படின்னு. அண்ணன் சீமான் அவர்களும் ஒரு ரிலேஷன்ஷிப்னு வந்துருச்சுன்னா அதை தனிப்பட்ட வாழ்க்கையில ரெண்டு பேருமே தவறு செஞ்சிருக்கலாம். அப்படி ரெண்டு பேருமே தவறு செஞ்சிருக்காங்கன்னா அதை பேசி முடிச்சு அதை கடந்து போறதுதான் சரி. இப்ப விஜயலட்சுமியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், உன் வாழ்க்கையை நீ பாத்துக்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க.
ஸோ சீமான் அவர்கள்ட்ட என்ன சொல்கிறேன் தெரியுமா? நான் மன்னிக்க தயார். நான் உங்களை மாதிரி ரொம்ப கேவலமான ஒரு பொண்ணு கிடையாது. பாலியல் தொழிலாளின்னு என்னைய சொன்னீங்க இல்லையா, அன்றைக்கி தான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சே தவிர மற்றபடி நான் ரொம்ப மனிதாபிமானமான ஒரு பொண்ணு தான்.
ஆனா இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இந்த விஜயலட்சுமி அவர்களை நம்ம நம்ப முடியுமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வளசரவாக்கம் காவல் நிலையத்துல புகார் அளிச்சுட்டு அந்த புகாரை வாபஸ் வாங்கிட்டு போறப்ப சீமான் is super, சீமான் அவர்களை வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதா இருக்கு, அவர் வந்து தமிழ்நாட்டுல அவரை யாரும் எதுவும் பண்ண முடியாது, நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க திரும்ப கிளம்பி பெங்களூருக்கு போனாங்க. போனதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து பழைய திருடி கதவை தொரடி அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவே அவதூறு பரப்பி வீடியோக்களை வெளியிட ஆரம்பிச்சாங்க. இது ஒரு தொடர்கதையா இருக்கு. 15 ஆண்டு காலமா அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க எப்படி நிறுத்துவாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ்ன்னு கோர்ட்டு இந்த பிரச்சனையை பேசி முடிச்சு வைக்கிது அப்படின்னா விஜயலட்சுமி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக எந்த காணொலியும் போடக்கூடாதுங்கிறத கோர்ட்டு சொல்லிடும். அதே போல சீமான் தரப்பு விஜயலட்சுமி அவர்களை எந்த விதத்திலையும் நீங்க அணுகக்கூடாது, எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடாதுன்றதையும் சொல்லிடும். இரண்டு தரப்பையும் கண்டிச்சு ரெண்டு பேரையும் வந்து உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிடும். அதுக்கப்புறம் விஜயலட்சுமி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக காணொலிகளை போட்டாங்கன்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டா ஆயிடும். அப்ப நாளைக்கு அவங்களுக்கு பிரச்சனை வரும். இதுல வந்து கோர்ட்டு தலையீடு இருக்கு. அதாவது ஒரு போலீஸ்காரங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பஞ்சாயத்து பேசி அனுப்பி விடுறது வேற. ஆனா கோர்ட்டு, அதுவும் சாதாரண கோர்ட் இல்ல, நம்ம இந்திய நாட்டோட உச்சபட்ச அதிகாரம் பெற்ற சுப்ரீம் கோர்ட் வந்து தலையிட்டு இந்த பிரச்சனையில வந்து காம்ப்ரமைஸா போங்க, மன்னிப்பு கேட்டு முடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பரஸ்பரமாக பேசி அவங்கவங்க லைஃபை பார்த்துட்டு போறது தான் எல்லாருக்கும் நல்லது. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள நம்பி ஒரு மிகப்பெரிய கூட்டமே இருக்கு. அவர் வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்காரு. விஜயலட்சுமிக்கு வந்து ஒரே ஒருத்தர் தான். அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய பேரலைஸ் ஆன அக்கா. ஆனா சீமான் அவர்கள் நம்பி பல லட்சம் இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுடைய எதிர்காலம் இருக்கு. அப்ப இவர் வந்து நிம்மதியாக எந்த பிரச்சனையும் இல்லாம செயல்படணும்னா, அண்ணன் சீமான் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. சரியோ தப்போ அவர் முடிவு பண்ணட்டும். சுத்தி இருக்கவன் அண்ணே இதை நீங்க பண்ணாதீங்கண்ணே, மன்னிப்பு கேட்காதீங்கண்ணே, அண்ணே இதை இப்படி பண்ணலானே, இதை அப்படி பண்ணலானே. என்ன கேட்டா அண்ணன் சீமான் அவர்கள் வக்கீல் பேச்சை கூட கேட்கக்கூடாதுங்கிறேன். அதாவது அந்த லா பாயிண்ட்ஸுக்கு வக்கீல் பேச்சை கேட்கக்கூடாது, கேட்கலாமா வேணாமான்னு யோசிக்கலாம். ஆனா இவர் சுயமாக முடிவெடுத்து விஜயலட்சுமி அவர்களுடைய பிரச்சனையை முடிக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை பண்றதுதான் சால சிறந்ததுன்றதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுல நாம் தமிழர் கட்சி தம்பிகள் முரண்படலாம். நம்ம வந்து மண்டியிடா மானம் வீழ்ந்து விடா வீரம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இந்த விஜயலட்சுமி பிரச்சனையை இழுத்துக்கிட்டு, ஏன்னா இதை வந்து ஒவ்வொரு தடவையும் கண்டென்ட்டா எடுத்து பேசும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு. நமக்கே இதை பத்தி பேசுற நமக்கே இந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குன்னா, இந்த பிரச்சனைய 15 ஆண்டு காலமாக சமாளிச்சுக்கிட்டு, ஏன்னா ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகல, அவர் வந்து அப்படியே இருக்காரு, அவருக்கு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு பொம்பளை இந்த மாதிரி பேசி பேசி வீடியோ போட்டுட்டு இருக்கா அப்படின்னா இல்ல. ஆனா இவருக்கு கல்யாணமாகி குடும்பம் இருக்கு, பிள்ளைகள் இருக்காங்க, பிள்ளைகள்லாம் வளர்ந்துட்டாங்க. அவங்க வந்து நம்மளுடைய அப்பாவை பற்றி ஒரு பெண் வந்து அசிங்க அசிங்கமாக அவதூறு பரப்பி காணொலி வெளியிடுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுடைய கண்ணில் படும்போது அது எப்படி இருக்கும் ஒரு தகப்பனா இருந்து யோசிக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் நீங்க தலைவனா பாக்குறீங்க, ஆனா அவர் வந்து அவருடைய மனைவிக்கு கணவன், குழந்தைகளுக்கு அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப இந்த விஷயத்துல சுற்றி இருக்கிறவருங்க சீமான் அவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாம அவராக சுயமாக முடிவெடுத்து விஜயலட்சுமி அவர்களுடைய பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து அவர் வந்து நம் தமிழர்களுக்கான அரசியலை செய்யறது தான் சரியாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இல்ல இல்ல இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டே போகணும், இன்னொரு 15 வருஷத்துக்கு விஜயலட்சுமி வீடியோ போடணும், நம்ம வந்து எந்த இடத்துலையும் இறங்கி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நினைச்சீங்கன்னா நீங்க அதையும் கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய யூகம், என்னுடைய கணிப்பு வந்து தவறாக கூட இருக்கலாம். அவங்க தரப்புல இருந்து இப்ப காம்ப்ரமைஸுக்கு தயாராயிட்டாங்க. அண்ணன் தரப்புல இருந்து காம்ப்ரமைஸுக்கு தயாராகிறாங்களா, இல்ல இந்த பிரச்சனையை வந்து நம்ம கோர்ட்லயே பாத்துக்கலாம், கோர்ட்லயே முடிச்சுக்கலாம், என்ன தீர்ப்பு வருதோ வரட்டும், நம்ம அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் முடிவெடுக்கிறாரு அப்படின்னா நம்ம அதையும் வரவேற்போம், அவருடைய தைரியத்தை பாராட்டுவோம். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு நம்ம இதை பேசி முடிச்சுட்டு அடுத்து வந்து தேர்தலை நோக்கி செல்றது தான் சரியா இருக்கும்னு தோணுது. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.